Sir good morning. நான் வந்து டிகே ரெப்ரசென்ட் பண்ணது T K Machineries. We are from Kerala. இந்த மிஷினரிஸ் எல்லாமே பார்த்தோம்னா இந்த மாவு மில்லுக்கும் ஃபுட் இண்டஸ்ட்ரி, ஃபெர்டிலைசர் இண்டஸ்ட்ரி, மாட்டு தீவனம் எல்லாமே அரைக்கிறது மிஷின். இந்த மிஷின்ல அட்வான்டேஜ் என்னன்னா இது டபுள் ஸ்டேஜ் இருக்கு. டபுள் ஒரே ஹெட்ல ரெண்டு ஸ்டேஜ் ஆப்ரேஷன் இருக்கு. அப்போ என்னன்னா மோட்டர்ல டைரக்ட் லோடு வரக்கூடாது, அதனால டபுள் ஸ்டேஜ் போட்டிருக்கு. ஃபர்ஸ்ட் ஸ்டேஜை கட் பண்ணி ஆட்டோமேட்டிக்காக செகண்ட் ஸ்டேஜ் வரும். செகண்ட் ஸ்டேஜ் வந்து அந்த பவுடருக்கு ஃபைன் பண்ணிடுவேன். Then at that same time இந்த மிஷின் வந்து ஒரு இடத்துல வந்து மிளகா, மல்லி, மஞ்சள் அரைக்கலாம். இன்னொரு ஹெட்ல வந்து அரிசி, மாவு, மக்காச்சோளம் இந்த மாதிரி டூ இன் ஒன் மாடல்ல அரைக்கலாம். இந்த மிஷின் வந்து லேடிஸுக்கு ஈஸியாக ஆப்ரேட் பண்ணிக்கலாம். இந்த மிஷின் இதில் அரைக்கிறது ப்ராடக்ட் வந்து சூடாகாது. இந்த சில்லி இருந்தாலும் மஞ்சள் இருந்தாலும் ஏதாவது வெளியே போயிறது பவுடர் வந்து சூடாகாது. அது குவாலிட்டி, கலர், அந்த ஃப்ளேவர் எல்லாமே லாக் ஆகிடும். பின்ன இந்த மிஷினை பார்த்தோம்னா இதுக்கு வைப்ரேஷன் கிடையாது. இது ஃபவுண்டேஷன் தேவைப்படாது இந்த மிஷினுக்கு. இந்த லிவர் சிஸ்டத்துல பெல்ட் லூஸும் டைட்டும் ஈஸியா பண்ணிக்கலாம். உங்களுக்கு கீழே விட்டுருந்தா பெல்ட் டைட் ஆயிடுச்சு, மேலே தூக்கி விட்டுருந்தா பெல்ட் லூஸ், மோட்டர் இதுக்கு மேலே வைக்க முடியும். ஸோ உங்களுக்கு ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்லாம் இந்த கிரவுண்ட் ஃப்ளோர்ல இடம் இல்லாமல் இருந்தால் ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல வச்சு இதோட ஆப்ரேஷன் பண்ணிக்கலாம். இதோட நெக்ஸ்ட் மாடல் வந்து டீலக்ஸ். இதுல வந்து ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி ஹெச்பி வரைக்கும் சப்போர்ட் ஆகும். இது கொஞ்சம் ப்ரொடக்ஷன் பர்பஸுக்காக இந்த மிஷின் யூஸ் பண்ணிக்கலாம். இதுலயும் டபுள் ஸ்டேஜ் தான். ஆயுர்வேதிக் ப்ராடக்ட்ஸ், ஷிகாக்கா, மக்காச்சோளம், அரிசி, கோதம்பு, மிளகா, மல்லி, மஞ்சள் என்ன வேணுங்களும் இதுல ப்ரொடக்ஷன் பண்ணிக்கலாம். இது அவுட்புட் அதிகமாக கிடைக்கும். இதுலும் water cooling, air cooling system இருக்கு. ஹெச்பி கம்மியாக தேவைப்படும், ப்ரொடக்ஷன் அதிகமாக கிடைக்கும் இந்த மிஷின்ல. அதுக்கப்புறம் வந்து இது வந்து ட்ரிபிள் ஸ்டேஜ் சைக்ளோன். இந்த double stage triple stage system இந்தியாக்குள்ளே இந்த லான்ச் பண்ணிட்டு வந்து இந்த டிகே மிஷினரிஸ் கம்பெனி தான் in nineteen eighty four. So இந்த ரேஞ்ச் ஆஃப் மிஷினரிஸ் இந்த மாதிரி ஃபுல்லாக ரேஞ்ச் ஆஃப் மிஷினரிஸ் ஒரு த்ரீ ஹெச்பி முதல்ல ஒரு தேர்ட்டி ஹெச்பி வரைக்கும் மிஷினரிஸ் ப்ரொடக்ஷன்ல இருக்கு. இந்த triple stage double stage advantage என்னன்னா டைரக்ட் லோடு சல்லடையில் வராது, ஹெச்பி கம்மியாக போதும், ப்ராடக்ட் சூடாகாது, அதோட கலர் சேஞ்ச் வராது, அதுக்கு குவாலிட்டி ரீட்டைன் ஆகும். இந்த பெரிய ட்ரிபிள் ஸ்டேஜ் சைக்ளோன் இது ஹேமர் மில் கிடையாது. இந்த ஹேமர் மில்ல நார்மலா சவுண்ட் அதிகமாக வரும், ஓவர் சவுண்ட் வரும், வைப்ரேஷன் வரும். சிங்கிள் ஃபீடிங்ல அதுக்கு ஃபைனஸ் கிடையாது, ஃபைனஸ் வராது. சிங்கிள் ஃபீடிங்ல ஹெச்பி அதிகமாக வரும். இந்த ட்ரிபிள் ஸ்டேஜ் சைக்ளோன்ல வந்து இதுல நாலு ஆப்ரேஷன் இருக்கு at a time. From single ஒரே மோட்டர்னா நாலு ஆப்ரேஷன் இருக்கு. இது இந்தியாக்குள்ளே டிகே மிஷினரிஸ் மட்டும்தான் இந்த மெக்கானிசம் பண்ணிட்டு இருக்குது. இது ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ் வந்து சாப்பிங் இருக்கு, second stage semi grinding, third stage வந்து ஃபைன் பவுடரிங். இங்க வந்து சல்லடை இருப்பாங்க. இதை அரிச்சருக்கு வெளியே போகிறது பவுடர் வந்து ரிப்பீட்டாக சலிக்கிறது தேவைப்படாது, ஃபைன் தான் கிடைக்கும் உங்களுக்கு.
தேர்ட் ஸ்டேஜ் வந்து அதுக்கு water cooling, air cooling system இருக்கு. ஸோ that அந்த ப்ராடக்ட் வெளியே வருது, ப்ராடக்ட் என்ன இருந்தாலும், ஸ்பைசஸ் இருந்தாலும், மில்லட்ஸ் இருந்தாலும், அரிசி, கோதம்பு என்ன இருந்தாலும் அது சூடாகாது. அதுக்கப்புறம் வந்து ஃபோர்த் ஸ்டேஜுக்கு ப்ளோவர் சிஸ்டம் இருக்கு. ப்ளோவர் சிஸ்டம் வந்து இந்த டஸ்ட் கலெக்டர்ல இந்த பவுடர் டிஸ்பேச் பண்ணிடுது. ஸோ இதுக்கு லேபர் ரொம்ப கம்மி வரும். இந்த மிஷினும் ஒரு லேடிஸ்க்கு ஈஸியாக ஆப்ரேட் பண்ணிடலாம். மெயின் அட்வான்டேஜ் என்னன்னா, இந்த மிஷின் இப்போ ப்ரொடக்ஷன் இருக்குது அரௌண்ட் ஃபார்ட்டி இயர்ஸ் ஆயிடுச்சு. எல்லா ஸ்பேர் பார்ட்ஸ் உங்களுக்கு அவைலபிள் தான். பை கொரியர் சர்வீஸ் எல்லாமே அவைலபிள் தான். என்னோட கஸ்டமர்ஸ் வந்து சென்னை முதல்ல கோயம்புத்தூர் வரைக்கும் எவ்ரி டிஸ்ட்ரிக்ட்ல வந்து என்னோட கஸ்டமர்ஸ் இருக்கு. We are specialised. இந்த இந்த ஃபீல்டு வந்து என்னோட ஸ்பெஷலைஸ்டு தான். பின்ன அதுக்கப்புறம் வந்து மல்டி ரோஸ்டர். இதில் வந்து பீனட்ஸ், நிலக்கடலை, பதாம் எல்லாமே இருந்தா, மசாலா ஐட்டம்ஸ் எல்லாமே ரோஸ்ட் பண்ணிக்கலாம் பண்ணிக்கலாம் அட் the same time பிளெண்டும் பண்ணிக்கலாம். இது வந்து ஃபுல்லி தெர்மோசீல் இந்த மிஷின். இது சூடு வெளியே போகாது. இந்த மிஷினுக்கு வந்து ஹாஃப் ஹெச்பி மாடல் இருக்கு. இதோட நெக்ஸ்ட் சைஸ் வந்து ஒன் ஹெச்பி மாடல் இருக்கு. இதோட கெப்பாசிட்டி வந்து seventy litres half H P model. நீ ஒன் ஹெச்பி மாடல் வரும்போது அதோட கெப்பாசிட்டி வந்து ஒன் ஃபிஃப்டி லிட்டர்ஸ் வரும். இதுல ரோஸ்ட் பண்ணிக்கலாம். ஈரரிசி ரோஸ்ட் பண்ணி ரவா பண்ணுறது எல்லாமே இதுல ரோஸ்ட் பண்ணிக்கலாம். இது தான் இதோட உள்ள ஜெனரல் டீடைல்.
ப்ரைஸ் எவ்வளோ Sir? Price?
Thank you. இதோட ரேட் வந்து one lakh twenty thousand plus tax வரும். இதோட ரேட் வந்து around four lakh seventy five thousand plus tax வரும். மோட்டர் சேர்க்காம, வித்தவுட் மோட்டர் மிஷினோட காஸ்ட் வந்து. இதோட ரேட் வந்து அப்ராக்சிமேட்டா one lakh fifteen thousand plus G S T motors extra வரும்.
மோட்டார்ஸ் எல்லாமே சேர்த்து வந்துடும்.
எல்லாமே இருக்கு, எல்லாமே இருக்கு.
எல்லாம் சேர்த்து வரும்.
என்னன்னா அதோட motor weight balancing, pulley weight balancing, motor weight balance இல்லை, புள்ளி வெயிட் பேலன்சிங் எல்லாமே பண்ணிட்டு தான் மிஷின் ஏற்று. அதனால வைப்ரேஷன் கிடையாது. மிஷினுக்குள்ள சுற்றுறது எல்லா பார்ட்ஸும் வெயிட் பேலன்ஸ் பண்ணியிருக்கு. So there won't be any vibration for the மிஷினும் இருக்காது, மோட்டருக்கும் வராது. அப்போ பேரிங் லைஃப், அது பார்ட்ஸோட லைஃப், வேர் அண்ட் டேர் எல்லாமே ரொம்ப லைஃபாக கிடைக்கும் உங்களுக்கு.
சரி, உங்கள் கம்பெனி?
இந்த கம்பெனி நேம் வந்து டிகே மிஷினரிஸ்.
சரி, எங்கே சார் ஆஃபீஸ்?
ஆஃபீஸ் வந்து கேரளா.
கேரளா. கேரளா. சரி, கான்டாக்ட் பண்ணுங்க சார்.
கான்டாக்ட் நம்பர் வந்து nine zero three seven double zero four three two three.
Thank you.
Thank you.